வணக்கம் மக்களே! இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் Ramathi home subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மட்டும் இல்லாமல் லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சமாச்சும் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து சில்வர் பொருள் வந்து நிறையவே இருக்கும். சில்வர் கொலுசு கண்டிப்பாக இருக்கும். பொம்பளை பசங்க இருந்தாங்கன்னா சில்வர் கொலுசு இருக்கும். சில்வர் விளக்கு கண்டிப்பாக இருக்கும் எல்லார் வீட்லேயும். சில்வர் சம்மந்தப்பட்ட தட்டு, டம்ளர் எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்தில், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிரமமே இல்லாமல் நம்ம வந்து சில்வர் பொருளை வந்து நம்ம வந்து ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ரெண்டே பொருள் போதும். ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம வந்து ரொம்பவே ஈஸியாகவே நம்மளோட சில்வர் பொருள் எந்த பொருளாக இருந்தாலுமே க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த விளக்கு எவ்வளோ அழுக்காக இருக்குது, அதையும் வந்து நல்லா ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். அது வந்து எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக டீ பவுடர் இருக்கும். டீ பொடியை வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் என்கிட்ட வந்து இது வந்து ரொம்ப நாள் எக்ஸ்பைரி ஆன டீ பொடி தான். அதனால் சரி வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் கொஞ்சம் நிறையாவே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சம் நிறையாவே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, அதில் வந்து எந்த லிக்யூடாக இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா ஷாம்பு எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் ஷாம்பை வந்து அப்படியே பிரித்து அந்த டீ பொடியிலே வந்து நம்ம வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கும் போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஃபுல்லாகவே நல்லாவே கலந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த பொருளை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து இந்த டீ பொடியில் வந்து கேஸை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த டீ தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளை வந்து அதில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி விட்டுடுவோம். இது போல் பண்ணும்போது நம்ம வந்து அந்த அழுக்கில் உள்ள எல்லாத்துலேயும் அந்த தண்ணி எல்லாம் நல்லா சூடாக இருக்கிறதுனால அந்த அழுக்கில் வந்து அந்த தண்ணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தண்ணியில் போட்ட பிறகு அதை எடுக்கும் போதே தெரியுது அதனுடைய கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து ரொம்ப நாள் அப்படியே கழுவாமலே அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது உள்ளே எல்லாம் சின்ன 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 ஹோல்ஸில் வந்து அழுக்கு வந்து நிறையாவே பதிஞ்சிட்ருக்கு. அந்த விளக்கு வந்து அதில் வந்து ஃபுல்லாகவே மூழ்க முடியல அப்படின்றதுக்கோசரம் இது போல் டம்ளரில் அதை போட்டு அதிலவே கொஞ்சோண்டு டீ தண்ணியை வந்து நான் வந்து ஊற்றிட்டு அப்படியே விட்டுட்டேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் ஒரு அகலமான கிண்ணத்தில் வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய அந்த கொலுசை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்கேட், இந்த ஒயிட் கலர் கோல்கேட் வந்து நிறையவே க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து நிறையவே யூஸ் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட அந்த டைம் ஒயிட் கலர் கோல்கேட் இல்லை, அதனால் சரி இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணுறேன். இதுவும் நல்லாவே க்ளீனாக தான் ஆகுது. அப்படி இல்லை நம்மக்கிட்ட வந்து கோல்கேட் இல்லை, மற்றபடி வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணால் எந்த லிக்விடாக இருந்தாலும் ஓகே, வாஷிங் லிக்விடு அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஏற்கனவே அதில் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா ஷாம்பு, அதே பேக்கெட்டாக இருந்தாலுமே ஓகே தான். அதுவே நான் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த பேக்கெட்டவே வந்து யூஸ் பண்ணி நல்லாவே நல்லா தேய்ச்சி எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து தேய்க்கும் போது அந்த டீ தண்ணியவே நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற ப்ரெஷ்ஷை எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் வந்து அதிலே இன்னும் கொஞ்சம் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அந்த ஷாம்புவை தொட்டு தொட்டு அந்த டீ தண்ணியிலவே அந்த ப்ரெஷ்ஷை வச்சு வச்சு அந்த கொலுசை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணோம்னா அதில் உள்ள இருக்கிற குட்டி குட்டி அழுக்கு கூடவே நல்லாவே க்ளீன் ஆகுது. மற்ற எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலுமே இந்தளவுக்கு க்ளீன் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது வந்து ரொம்பவே சிரமமே இல்லை. நம்ம வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த டீ பொடியிலேருந்து எடுக்கும் போதே அதனுடைய கலர் வந்து நல்லாவே தெரியுது. ரொம்ப கருப்பாக இருக்கிறவங்க வந்து நல்லாவே ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொலுசு எல்லாமே அப்பப்போ நல்லா கருப்பாயிடுது அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு முறை வந்து இது போல் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதிலவே கொலுசு க்ளீன் பண்ணுறது, வெள்ளி பொருட்கள் க்ளீன் பண்ணுறது இன்னொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுவும் வந்து க்ளீன் ஆகுது. ஆனால் அதை விட இது வந்து சூப்பரான மெத்தட் தான். இது வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடுது, பளிச்சுன்னு ஆகிடுது. ரொம்ப நேரம் வந்து ரொம்ப அழுத்தி எல்லாம் தேய்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த விளக்கு வந்து ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சு, கருப்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த டீ பொடியில் போட்டு அந்த ஷாம்புவை வச்சு நம்ம நல்லா தேய்ச்ச பிறகு உடனே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. போல் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், ஹெல்த் டிப்ஸு, kitchen tips எல்லாம் நிறைய வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணுன்றவங்க மறக்காமல் சேனலுக்குள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரமதி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் நல்ல நல்ல தண்ணியை வந்து ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம வந்து அந்த க்ளீன் பண்ண பொருளை வந்து நம்ம வந்து ஒரு முறை போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா நொறு நொறியாகிடும். திரும்பியும் இன்னொரு பவுலில் இன்னொரு முறை வந்து நம்ம வந்து நல்ல தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கலாம். அதை அலசி எடுக்கும் போது அது உள்ளே இருக்கிற நுரை, அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகிட்டு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் நம்மளுடைய பொருள் வந்து.
இது பாருங்கள், நம்ம கடையில் கொடுத்தாலும் காசு செலவாகும். காசு செலவானாலுமே நமக்கு வந்து திருப்தியாகவே இருக்காது. அதனால் நம்ம வந்து அடிக்கடி இது போல் வந்து வீட்டிலவே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்னா வெள்ளி பொருள் வந்து சீக்கிரமாகவும் அழுக்கும் ஆகாது. நம்ம கைப்பட வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கடையில் கொடுத்தோம்னா அவங்க அறுத்துட்டு தருவாங்க. நமக்கு வந்து மனசு வந்து திருப்தியாகவே இருக்காது. அதனால் இது போல் ஒரு முறை நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே சூப்பராக க்ளீன் ஆகிடுது. இப்போ ஃபஸ்ட்டு இருந்த கொலுசுக்கும் இப்போ இருந்த கொலுசுக்கும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மல் குடிக்கிற வாட்டரில் வந்து ஒரு முறை வந்து நல்லா அலசி எடுத்துட்டோம்னா நாளைக்கு கருக்காது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா க்ளீனிங் வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் ரமதி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கிறதுக்காக லைக் பட்டனை கொடுத்துக்கோங்க. Thank you.